வணக்கம் மக்களே. இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு லைக் போட்டுட்டு நிறைய கமெண்ட்ஸும் வந்து எனக்கு வந்து ப்ரைவேட்டாக நிறையா நீங்கள் கொடுக்குறீங்க. அதாவது இது வரைக்கும் வந்து ஒரு நல்ல விதமான கமெண்ட்ஸு, நல்ல விதமான ஒரு கேள்விகள், இதை போடுங்க அதை போடுங்க, சமைக்கிறத போடுங்க, இந்த கோவிலை போய் போடுங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்க. ஈவன் நாங்கள் வந்து இந்த சிங்கிங் ஃபீல்டில் இருக்கிறதுனால நிறையா வந்து இந்த மாதிரி சிங்கிங் வீடியோஸும் நீங்கள் வந்து கேட்குறீங்க. ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, என்ன மேடம் நீங்கள் வந்து பாடிட்டுருக்கிற நீங்கள் திடீர்னு வந்து இந்த மாதிரி யூடியூப் பக்கம் வந்துட்டீங்க, எதுவும் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்திருக்கீங்களா? நிச்சயமாக கிடையாது. எப்போவுமே வந்து தொடர்ந்து இந்த இசைத்துறையில் இருந்துக்கிட்டு இந்த பாடலையே போட்டுட்ருக்கும்போது அது உங்களுக்கும் வந்து அதை கேட்கும்போது ஒரு போர் அடிச்சிடாமல் இருக்கணுமேங்கிறதுக்காக என்னோடய அன்றாட விஷயங்கள் நான் வந்து ஒரு விலாகாக நான் வந்து போட்டுட்ருக்கேன். இதில் வந்து சமையல் விஷயங்கள், முக்கியமாக வந்து இந்த பூஜைகள், இந்த கோவில்களில் நடக்கிற விஷயங்களெல்லாம் நான் வந்து எதுக்காக போடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி உள்ள தலைமுறை வந்து நிச்சயமாக இந்த மாதிரியான சமையல் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யூடியூப் தான் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து இந்த கோவில்களுக்கு போகிறது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு வருது. ஸோ அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பூஜைகளை அட்லீஸ்ட் வந்து குழந்தைகள் பார்த்தாலாவது இந்த முறைகளெல்லாம் இப்படி தான் வந்து பண்ணணுமா அப்படின்னு குழந்தைகளுக்கு தெரியும். ஓ, இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்காவது குழந்தைகளுக்கு தெரியுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் இதெல்லாம் போட்டுட்ருக்கேன். இடையில இடையில ஒரு சின்ன சின்ன காமெடிகள் அப்படி இப்படின்னு போடுறதுக்கு காரணம் வந்து கொஞ்சம் கவலையை மறந்து சிரிக்க மாட்டிங்களா அப்படிங்கிற எண்ணம் தான். நிச்சயமாக இது வந்து என்னோடய பப்ளிசிட்டிக்காகவோ இதில் இதை ஒரு ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவோ அந்த மாதிரி ஒரு நோக்கம் வந்து எனக்கு இல்லை. இருந்தாலும் நான் வந்து ஏதோ ஒரு வீடியோ போடும்போது அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தா மட்டும்தான் எனக்கு வந்து நீங்கள்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறதுக்காக எனக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, நம்ம போடணும்னு. நான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போனதை வந்து என்னால் வந்து கொஞ்ச நாள் உடம்பு முடியாமல் இருந்ததுனால என்னால் போடவே முடியலை, எடிட் பண்ண முடியாமல் நான் இருந்துட்டேன். ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஏன் வந்து ரொம்ப வந்து ஸ்பீடாக ஓட்டிடுறீங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. ஏன்னா வந்து ரொம்ப நேரம் வீடியோ, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோ அப்படிங்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க மாட்டாங்க. கொஞ்சம் ஸ்பீடாக அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணுமேங்கிறதுக்காக சம்டைம்ஸ் கொஞ்சம் ஓட்டிடுவேன். அப்படி இருக்கும்போது நிறையா பேர் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் அப்படி போடாதீங்க, பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறது, ஒரு சில விஷயங்களெல்லாம் நீங்கள் எப்படின்னு நீங்கள் பண்ணுறது, நீங்கள் பேசுகிறது, இதெல்லாம் வந்து நாங்கள் கேட்கணும், அதனால் வந்து நீங்கள் வந்து அதை முழுசாக போடுங்க, நீங்கள் வந்து கட் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து மேம் உங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது, நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கௌரவ குறைச்சலாகிடும், உங்களோட கருத்துக்களெல்லாம் ஒரு சிலதெல்லாம் நீங்கள் சொல்லலாமே, நல்ல விஷயங்கள் சொல்லலாமே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு வந்து இந்த யூடியூபுங்கிறது கொஞ்சம் புதுசு அப்படிங்கிறதுனால நான் ஒரு சில விஷயங்களெல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்டு இதை பற்றி நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி தம்ப்நெயில் வைக்கணும், எப்படி ஹெட்டிங் வைக்கணும், இதெல்லாம் நான் கொஞ்சம் டீட்டெயிலாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து உள்ளே வந்து நான் போடலான் இருக்கேன். முக்கியமாக வந்து அந்த யூடியூப் லிங்க்கில் நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஸ்டோரேஜ் பிரச்சனை இருக்காது. அந்த லிங்க் வந்து ஓப்பன் பண்ணாலே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கனாலே அந்த லிங்க்கில் நீங்கள் இதெல்லாம் பார்த்துருவீங்களே, அப்டேட்டில் இருப்பீங்களே என்னோட அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணத்தில் தான் நான் வந்து இதெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். இன்னும் வருங்காலத்தில் நீங்கள் வந்து எதிர்பார்க்குற மாதிரி கண்டிப்பாக வந்து எல்லா கண்டென்ட்டையும் நான் வந்து பிரித்து கண்டிப்பாக வந்து நான் எல்லாத்தையும் தனித்தனியாக நீங்கள் என்னோட இதில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா கிடைக்கிற மாதிரி நான் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு சீரீஸ் மாதிரி நான் கண்டிப்பாக நான் உங்களுக்காக நான் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன்.
அடுத்து இப்போ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனது வந்து நம்ம வந்து என்ட்ரானதுலேருந்து அங்கே நான் மாவிளக்கு மாவு எப்படி பிசையணும் அப்படிங்கிறதுலேருந்து, பூஜைக்கு எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக ஒற்றுமையாக எப்படி பண்ணோம் அப்படிங்கிறதுலேருந்து, அந்த தெய்வத்தை எப்படி வழி பண்ணணுங்கிறதுலேருந்து நான் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதனால் எப்போவுமே நீங்கள் இதே மாதிரி எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோடய கஷ்டங்கள் எல்லாமே வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டு நல்ல கமெண்ட் போட்டுட்ருக்கிற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேராகல் உன் கலர்லேயே இருக்குது, அப்படியே மேட்சாக இருக்கீங்க ரெண்டு பேரும். இந்த ஜூம் பண்ணணும், இது எடுக்கணும். ஜூம் பண்ணணும். பாத்திரத்தை எடுக்கணும் பத்தியா?
இந்த இதில் விளக்கு அதில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு
ம் ம்
தாம்பலம்
சரி.
போட்டோ வச்சு
யாருக்கு வேணுமா என்னன்னு கேட்டாரு.
இல்லை, அந்த விளக்கு நெய் வரும்.
ரேட்டு சொன்னாங்களா?
ஏன்னா வாழைப்பழம் தனியாக இருக்கு.
அவங்க சாப்பிட்றதுனால
அந்த இதுக்கு அது அங்கே வச்சுருக்கோம் பாருங்க. அந்த
சரி சரி சரி, நான் கேட்டுட்டு சொல்கிறேன். சரி, நான் கேட்டுட்டு சொல்கிறேன்.
நல்லா பிசைஞ்சிக்கணும் மாவு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். மாவு ரெண்டாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு நானாக பண்ணுறேன், சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
தாம்பாளத்தை
எது
தாம்பாளம் பெரிய தாம்பாளம்.
இல்லை
ஆ இல்லை இல்லை,
ரொம்ப நாளே வெயிட்டிங்கா?
வாங்கக்கா, வாங்க வாங்க.
இப்போதான்.
அவங்கள டக்குன்னு
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
பிரியா வந்தாச்சாப்பா?
பாஸ்போர்ட்.
வர்றாங்க.
வாங்க மாமா.
ஆ, இப்போதான் வந்தது மாப்பிள்ளை.
இந்தாங்க. இங்கே கடைங்களே காணுமா?
ஆ.
அவ்வளோ பழம் போட்டிருப்பாங்களா பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட?
ஆ, அங்கே தான் இருக்கும்.
ஒரு கடையும் இல்லை.
அதான்.
அப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே போய் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா? கையை கிட்ட வச்சுக்க மாட்டேன்.
கற்றுக்கிட்டியா நீனும்?
ஆமாம், அதை கற்றுக்கிறது வீடியோக்காக வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன்.
எங்கே எடுக்கிற? இங்கே பாருங்க, ரெண்டு மூலையே தான்.
ஆ.
மகேஷ், நீ உருட்டி கொடுத்தது தானே
அதை வச்சு அதை.
ஆ,
வாங்கி அது உருட்டுது, அதுவாகவே உருட்டுது.
இல்லை இல்லை.
நானே தான் ட்ரை பண்ணி இப்போ உருட்டுறேன்.
சரி சரி, மகேஷ் உருட்டி கொடுத்து உருட்டி டவுட் வந்துருச்சு.
போன தடவை
இந்த சோப்பு அந்த வெளில தான் இருந்துச்சு.
என் பிள்ளைங்க ஸ்கூல் இருக்கா?
இல்லை.
வாங்க.
ரெண்டும் ஒரே அளவாக இருக்கணும்ல, கொஞ்சம் பெருசு சின்னதெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துக்கலாம் கொஞ்சம்.
எப்படி இருக்கீங்க தங்கம்? ஃபேன் போட்டு வேண்டியதானே?
சூப்பராக இருக்கேன்.
வேர்க்குது உனக்கு
ஃபேனே தான் இங்கே இல்லையே,
ஃபேன் இல்லை.
இல்லையா?
இந்த என்ன தீபாவளி
அக்கா குழந்தை எப்படிக்கா இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. நேற்று எல்லாம் இல்லைப்பா, இது எடுத்து 20 வருஷம் ஆகுது.
தீபாவளி புடவையாக்கா? இதுதான் அப்படியே.
நேற்றெல்லாம் வந்திருந்தாங்க. நேற்று இல்லை, முதல் நாள் பிரியா வந்திருந்தா சனிக்கிழமை அன்னைக்கு.
இங்கே எல்லாம் நோம்பெல்லாம் இங்கே தான் நீ கோயிலில் போயிருந்தீங்களா?
பிரியா வீட்டில் போயிருங்களா?
மாவிளக்கு போட்டு போயிருந்தாங்க.
ஏம்மா நிறைய தண்ணி ஊற்றிட்டியாம்மா?
இல்லை, தண்ணி ஊற்றலை, நெய் கொஞ்சோண்டு ஊற்றணும்.
கரெக்டாக இருக்கு.
வெல்லமும் இலகலாக இருக்கும். வெல்லம் அப்படியே கடைசியில் சீனிலாம் எடுத்து.
இது இலகிடும் பாருப்பா,
சரி,
ஆமாம், இலகும் தான்.
கையில் வச்சிருக்க போகிறதுக்கு தெரியல.
இருக்க இருக்க இலகிடும்.
ஆ
அதிலே மஞ்சள் போதும்.
முக்கால் மணி நேரம்.
அப்பா எல்லாம் சௌகரியமாக இருக்கும்பா.
ம்
சும்மா இது பண்ண அப்புறம் குங்குமம்.
போடணுன்னா பார்த்தியா, கவிதாவுக்கு போய் அகிலாவுக்கு வந்திருக்காமா.
வந்திருக்கு.
நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி
ம்.
அப்புறம் அகிலா கேட்டாப்புல,
பண்ணணும்னு சொல்லிறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஐயர் இருக்காரா?
ஆ, இருக்காப்புல.
சரி, இங்கே இருக்காங்களா அந்த ரூமில்?
இந்த பக்கம் போனாப்புல எடுத்து ரெடி பண்ண வந்துட்டு.
இது வந்து இப்படி ஊற்ற முடியல.
ஆ.
ம் சரி, இதை வச்சுக்கிட்டா பிள்ளைங்க எதுவும் கோயிலுக்குன்னு வந்தால் தெரிஞ்சுக்குங்க நல்லா. அதுக்கு தான் நமக்கே தட்டு இருக்கும் மனசு.
இதில் சுற்றி அதை வாங்கி இதில் வைம்மா.
ஆ, எலுமிச்சம்பழம் ஒன்று இல்லை.
எங்கே நம்ம இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம். என்ன பிள்ளைங்க வந்தோமா ஒரு இந்த எலுமிச்சம்பழம் மாலை வாங்கணும், இந்த மாலை
ஆ, இதை வச்சிடணும், அவ்வளோதானே?
சாம்பார் அவ்வளோதானே இருக்குது.
இது எவ்வளோ தானே? ம், இதில் வச்சாச்சு.
ம். வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு
வச்சாச்சு, வாழைப்பழம் வச்சாச்சு, பூ வச்சாச்சு,
இந்த வரேன்.
இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வெத்தலை பாக்கு.
திரி வந்து இப்படி பார்த்த மாதிரி வைம்மா. இது என்ன தேங்காய்?
அது எதுக்கு? மாவிளக்கு மாவுக்கு இது இதுக்குள்ளே வைக்கணும்ல.
தேங்காய். ஆ, தனியாக
சும்மா இப்படி வைக்கிறதுக்கு தான், தெரிஞ்சு வைக்கிறதுக்கு
இந்த போல சாமி உட்காந்துரு.
இல்லை.
இல்லை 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 இல்லை,
நமக்கு தானடி.
எது மாலையாக இருக்குது.
அது இல்லை.
நல்லா இருக்கா? நான் மாலையாக கட்டினேன்.
அது சூப்பராக கட்டியிருக்கேன். அதில் இடையில வச்சு இந்த பச்சை கலர் ஏதோ ஒரு கலர் கலந்துருக்கலாம்ல, இல்லையா?
இல்லை, இது மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க.
பூவா என்ன நீனே கட்டினியா?
பூவாக வாங்கிட்டு.
அரளி பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி சரி, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது வேறு பூ இல்லை, கலந்து கட்டினா கொஞ்சம் மாலை மாதிரி நல்லா.
வேற வச்சு நல்லா பரவாயில்ல, இது நல்லா தான்.
வெள்ளை பூ, வெள்ளை பூ இருக்குல்ல,
வேறு பூ இல்லை.
இந்த வரைக்கும் வெளில போ.
இது வாங்க.
நல்லா அப்படியே தனியாக.
தலையை
ம்,
இது ஒரு சம்பளம் இருக்கு.
குங்குமம் மடிச்சு கூட வச்சுக்கலாம் பாரு.
அதுதான் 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 பிரிக்கணும்.
விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சாடா? சரி, மஞ்சள் குங்குமம் வச்சாச்சா அதுக்கு?
அக்கா, ஆ, வீட்டிலே வச்சுட்டேன், வீட்டிலே வச்சுட்டேன்.
ஆ, வச்சு வச்சு.
ம், சொல்லுங்கள் சார்.
இல்லை, 5 தான் போடணும். ஒத்த படையில் தான்.
ஆறு தான், ஆறு தான் இருந்துச்சு போச்சு. போன தடவை நிறைய எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்,
அம்மு வருவான்னு பார்த்தேன்.
எங்கள் ஃபேமிலியும் கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி.
நெருங்கிட்டு இருக்கு. நான் கூட விட்டுட்டேன்.
நீ போயிடா போன்னு வந்துட்டாப்ல பாபு.
அப்படியே போட்டுடணுமா?
எப்படி செஞ்சாப்புல?
அப்படியே போடாது.
ஆ, பிரிக்கணும் பிரிக்கணும்.
பிரிச்சு தானே.
இது பண்ணுவாங்க
அது
ஆமாம், நான் அடிக்கடி ஃபீல் பண்ணுவேன்.
லேடிஸ் அடிக்கடி அந்த ஃபோட்டோவே வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இருக்கட்டும், பரவாயில்ல. என்ன யாரு
கிட்ட எப்படி தெரியுதா? கிட்ட தெரியுதா?
தம்பி ஒன்று ஏற்ற சொல்லுமா.
ஆமாம், நீங்கள் ஏற்றுங்க.
கை வாட்டமாக
இல்லை, கரெக்டாக இருக்கு வேணாம்.
மெதுவாக பிடிச்சிருச்சு, மெதுவாக தான் பிடிக்கும்.
ஆ ஆ
ரைட்டா?
ஏய், ஆ
ஆ.
ஆ ஆ ஆ
ஜீவன் முதல் நாளே வந்துட்டாப்லையா பாபு?
உங்களுக்கு எப்படி இல்லை, அது இல்லை, இடி இதாகும்.
பிரிச்சு விட்டுக்கணும்.
பிரிச்சு விட்டுருக்காப்ல.
நம்ம அந்த குச்சி இப்படி தூக்கலாக வைக்கிறோம்ல, அதை
அது சீக்கிரமாக பிடிச்சிச்சு.
பிரிச்சு விட்டுருக்காப்ல நல்லா.
ஒரே ஒரு வெள்ளை கொடுத்துக்கங்க. கேணியில் கூட.
வாப்பா, சாமி வைக்கப்பா.
அவனை எடுக்க சொல்லுங்க. கரெக்டாக கவர் ஆகுதா?
சரி.
கொஞ்சம் க்ளோஸாக நிற்க, நம்ம கவர் ஆகுதா?
கவர் ஆகுது, கவர் ஆகுது. ஓகே.
வச்சா?
நமக. சர்வபூததமன்யே நமக. ஓம் மனோன்மன்யே நமக. ஓம் ஞானாசக்தியே நமக. ஓம் வாக்கியே நமக. ஓம் வாகீஸ்வர்யே நமக. ஓம் ஸ்வப்ரபூதப்பிரதாயே நமக. ஓம்
அதான் ஆசீர்வாதம். ரெண்டுமே விழுந்துருச்சு.
எப்படி இது விழுந்தது? அவ்வளோ இதுவாக இருக்கிறது.
அதான் ஆசீர்வாதம்.
எல்லாரும் சேர்ந்து வாங்க.
பாவயோகோ க்ஷேம ஆரோக்கிய வரதா அனுகூல்ய இஷ்டதேவதா மகாதேவதா குலதேவதா அங்காள பரமேஸ்வரம்பிகா கிருபாகடாட்ச பரிபூர்ண பிரசாதேன சர்வாபீடிதாஸ்திருத்து தீர்घ ஆயுஷ்மந்த அவிர்த்திகா புத்திர அபிவிருத்தி காமேஷ்டிதா மகாதேவதாய அனுகூல்ய சர்வாபீட்டதா மகா சுப கிரகதேவதாய அங்காள பரமேஸ்வரம்பிகாய நமோ நமः.
ரொம்ப சந்தோஷம்.
நான் பிடிச்ச நீ எடுத்து வச்சுட்டியா?
ராகுலா.
வேண்டிட்டு. ம்.
இடம் இருக்கா? இருக்கா, இருக்கா.
ம்.
ம். ம்.
ம், உடம்பு தானாக கொடுத்தா.
லட்டுல இல்லை, ஃபுல்லாக
அப்போ அது செய்யலை.
ஆமாம், அப்பா செய்யல. தீபாவளி அன்னைக்கு செய்வாங்க.
தேங்காயோட சாப்பிட்றது நல்லா ருசியாக இருக்கும்.
தீபாவளி அன்னைக்கு தான் வெளியில் வரும்.
ம்.
அது ஒரு நாள் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக உள்ளதான் இருக்கும்.
ம்.
மற்ற நாளில் போய் எல்லா சாமியும் பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
இன்னொன்று அங்கே இருக்குதாம்மா அந்த லிங்கம் காசியில்.
ம். இங்கே ஆமாம், லிங்கத்தை நம்மளாவே அபிஷேகம் பண்ணலாம்.
ஆ, நான் போய் நல்ல கூட்டம்.
ம்.
மற்ற நாளையிலலாம் அந்த லட்டு அந்த அன்னப்பறவை வெளியில்.
முருகா.
நாங்கள் வந்து ரிஷிகேஷ் போயிட்டு
ஆ, காசி
ம்.
லட்டு லட்டு மாதிரி வச்சுருப்பாங்க லட்டுலே.
லட்டு மாதிரி தேர் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த சாமி.
ம்.